தந்தை, மைந்தன், தூயாவின் திருப்பெயருக்கு மாட்சிமை உண்டாவதாக. மகிழ்வான இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பரிசுத்த நாளை காணும்படியாகவும் கர்த்தருடைய திருக்கரங்களை அர்ப்பணம் செய்து நன்றி நிறைந்த உள்ளத்தோடு இறைய தொழுகையிலே கலந்து கொள்கிற தெய்வீக அனுபவத்தை கர்த்தர் நமக்கு நிறைவாம் தந்தார். இறை பணி வழியாக வந்திருக்கிற உங்கள் அனைவரும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்று அனைவருக்கும் மாலை வணக்கத்தை நிறைவாக தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் நம்மை நிறைவாக்கி ஆசீர்வதிப்பாராக. கரங்களை உயர்த்தி ஒரு மூன்று அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன சத்தம்! அல்லேலூயா. கர்த்தர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. தொழுகை முடிந்து ஆயத்தப்பட்டப்பட்ட களியல் குழுவினர் சிறப்பாக நடத்த இருக்கிறார்கள். அனைவரும் நீங்கள் நின்று இந்த சிறப்பு நிகழ்வில் கலந்து கொள்ள அன்போடு கூட அழைக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த ஆண்டிலும் இன்னும் புதிய பிள்ளைகளை இணைத்து களியல் குழுவினர் இன்னும் சிறப்பாக செயல்பட பல நாட்களாக இந்த சூடு காலமாக இருக்கலாம், ஆனாலும் மாலை பொழுதிலே ஒவ்வொரு நாளும் தங்களுடைய பணிகள், தங்களுடைய கல்வி நிலைகள் மத்தியில் கூட இங்கு வந்து சிறப்பாக வேர்க்க வேர்க்க நன்றாக பயிற்சி பண்ணியிருக்கிறாங்க. பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொள்வோம். இன்றைக்கு அந்த சிறப்பு நிகழ்வு நடைபெறும். கர்த்தர் நம்மை நிறைவோடும். கர்த்தர் அந்த பிள்ளைகளை நிறைவாக்கி ஆசீர்வதிப்பாராக. ரூத்தின் சரித்திர புஸ்தகத்திலிருந்து தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்துக் கொண்டு வருகிறோம். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 4 வாரத்திலே முடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நினைத்து ஆரம்பித்த ரூத்தின் புஸ்தகம் 2 மாதமாக கர்த்தருடைய வார்த்தைகளை, குறிப்பாக குடும்ப உறவுகளோடு சேர்ந்து இந்த வார்த்தைகளை தியானிப்பது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனக்கும் புதிது, உங்களுக்கும் புதிது நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால், கடந்த வாரத்திலே திருவிருந்தை குறித்தான வார்த்தைகளை அந்த வாட்ஸ்அப்பில் போட்ட உடனே ஒரு பெற்றோர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பாஸ்டர் ரூத்தை மறந்துட்டீங்களா என்று கேட்டாங்க. நான் ஏன்னு கேட்டேன், இல்லை ரூத்தின் புஸ்தகம் நாங்கள் இந்த அளவுக்கு படித்தது கிடையாது, எத்தனையோ முறை படித்திருக்கிறோம், ஆனால் இந்த அளவுக்கு ஆழமாக சிந்தித்தது கிடையாது. நான் ஒருவேளை தலைப்பை பார்த்த உடனே வேற நீங்கள் மாற்றி விட்டீங்களோன்னு கேட்டேன். நான் சொன்னேன், இல்லை அடுத்த வாரத்தில் மறுபடியும் தொடர்கிறது என்று சொல்லியிருந்தேன். அதனால தான் போன வாரத்தை என்ன சொல்லியிருந்தேன், என்ன தலைப்பு, மாமியார் மருமகள் என்று சொல்லக்கூடிய தலைப்பிலே ரூத்தின் புஸ்தகத்திலிருந்து சில வார்த்தைகளை இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கற்றுத் தருவாராக. ரூத்தின் சரித்திர புஸ்தகம் எடுத்துக்கொள்ளுங்க. முதலாம் அதிகாரம் அதனுடைய 16, 17 வசனத்தை நம்ம எல்லோரும் சேர்ந்து படிக்க போறோம், சரிங்களா? ரூத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் அதனுடைய 16, 17 வசனத்திலே ஒரு மருமகள் சொல்லுகிற அற்புதமான வார்த்தைகளை எடுத்துக்கொள்ளீங்களா? ரூத்தின் சரித்திர புஸ்தகம் tamil வேதாகமத்தில் 335 பக்கத்தில் இருக்கிறது, 335. ரூத்தின் சரித்திர புஸ்தகம் முதலாம் அதிகாரம் 16, 17 ஆகிய வசனங்களை நாம் சேர்ந்து படிப்போம். படிக்கலாமா? எடுத்துட்டீங்களா? எல்லோரும் bible எடுத்தீங்களா? சரி, ஓகே. அப்பொழுது ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீ மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவகம் என்றாள். இது யார் சொன்னது?
ரூத் சொன்ன அற்புதமான வார்த்தை. ரூத்தினுடைய சரித்திர புஸ்தகத்திலே 7 என்று சொல்லக்கூடிய நிலைமையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 7 முக்கியமான கேரக்டர் வருவதை காண முடியும். நமக்கு தெரியும், படித்திருப்பீங்க. 7 பெயர்கள் முக்கியமாக வருவதை இந்த ரூத்தின் சரித்திர புஸ்தகத்திலே காண முடியும். அதில் ஏற்கனவே நாம் படித்தோம் இல்லை. ஃபர்ஸ்ட் யாரு? எலிமெலேக்கு. எலிமெலேக்கு என்று சொன்னால் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ராஜா என்று பொருள். ராஜா என்று சொல்லக்கூடிய பொருளுக்குரிய எந்த தன்மையும் இல்லா வண்ணமாக இந்த தலைவர் எடுக்கக்கூடிய முடிவும் தீர்மானத்தில் என்ன பண்ணாரு? தவறு இழைத்தாம். இரண்டாவது ஒரு கேரக்டர் வருகிறது. அவருடைய மனைவி பேர் என்ன? நகோமி என்று சொல்லக்கூடிய நகோமி. நகோமியுடைய வார்த்தைகள் எப்படி சொல்லி ஏற்கனவே படித்து நடந்த ஒரு முறை சொல்றேன். மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய 2 பிள்ளைகள் யாரெல்லாம்? மக்லோன், கிளியோன் என்று சொல்லக்கூடிய லோன் என்று வருகின்ற பெயர். மக்லோன் கிளியோன் என்று சொல்லக்கூடிய 2 பிள்ளைகளும் தந்தையுடைய வழி எப்படியோ அப்படியே பிள்ளையுடைய வழி அமைந்து கொண்டு அவர்களும் அப்படியே அந்த இடத்துல மாண்டு போனாங்க என்று பார்க்கிறோம். அவர்களுக்கு 2 மருமகள் கிடைத்தாங்க. யாரெல்லாம்? அடுத்து படிக்க போறதாம் ஓர்பாள் மற்றும் ரூத் என்று சொல்லக்கூடிய 2 மருமக்கள் கிடைத்தாங்க. மூன்றாவதாக ரூத்தினுடைய வாழ்க்கையில் வந்தவர் தான் யாரு? போவாஸ் என்று சொல்லக்கூடிய இந்த 7 என சொல்லக்கூடிய கேரக்டர்ல இந்த ரூத்தின் புஸ்தகம் அமைந்திருக்கின்றன. அந்த ரூத்தினுக்கும் போவாசும் பிறந்த ஒரு பிள்ளை ஓபித் இருக்கிறது. அது கடைசி பெயராக இருக்கிறது. இந்த முக்கியமான கேரக்டர் இந்த 7 என்று அமைந்திருக்கின்றன. இதிலே நாம் இதுவரை படித்த இறை வார்த்தை உங்களுக்கு தெரியும். முதலாவது எலிமெலேக்கு கூடி படிக்கிற பொழுது தீர்மானம் எடுக்கின்ற பொழுது நல்ல தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும். குடும்பத்திலே தீர்மானம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வருகிற பொழுது நல்ல தீர்மானம் கர்த்தருக்குள் இருந்து நல்ல தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி யோபு எடுத்த நல்ல தீர்மானத்தின்படியாக வாழ்க்கை ஆஸ்வதிக்கப்பட்டன. குடும்பத்தில் எலிமெலேக்கு எடுத்த தீர்மானத்தின்படியாக குடும்பத்தினுடைய வாழ்வு சின்னாபின்னமாகப்பட்டது என்று சொல்லக்கூடிய வார்த்தையை தியானித்தும், குடும்பத்திலே லோத்துடைய தீர்மானம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் லோத்துடைய வாழ்க்கையில் இந்த பாவகரமான மோவாப் தேசம் உருவாக்குற காரணமாக லோத்துடைய தீர்மானம் அமைந்தது என்று சொல்லி நாம் சிந்தித்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சொன்ன குடும்பத்திலே நகோமியுடைய நெகட்டிவ் கேரக்டர் ரெண்டும் இருந்தன. என்னவென்று சொன்ன என்னெல்லாம் நகோமியுடைய வார்த்தைகள் எந்த இடத்திலெல்லாம் அவர் சொல்ல கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தினார், சர்வ என்னை கிளேசப்படுத்தினார் என்று சொல்லி எந்த இடத்துல எல்லாம் சிறுமை வருகிறதோ குறைவு வருகிறதோ அந்த இடத்துல எல்லாம் கர்த்தருடைய பெயர் வைத்தார். எந்த இடத்துல நிறைவு வந்ததோ அந்த இடத்துல நான் நிறைவுள்ளவளாக போனேன் என்று சொல்லி அந்த இடத்துல தன்னை மிகைப்படுத்தி பேசின ரூத்தினுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கலாகாது என்று சொல்லி, நகோமியுடைய வார்த்தை நம்ம வாழ்க்கையில் இருக்கலாகாது என்று சொல்லி தியானித்தோம். பிற்பாடு பார்த்தீங்கன்னா சொன்னா திருப்தியற்ற வாழ்க்கை, அன்சாட்டிஸ்ஃபைட் லைஃப், எல்லா இடத்துலையும் நகோமியுடைய வாழ்க்கையிலே திருப்தியற்ற வாழ்க்கை தான் வாழ்ந்தோம் என்று சொல்லி நெகட்டிவ் சிந்தித்தோமானால் வாழ்க்கையின் பார்த்தீங்கன்னா சொன்னா பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும். நெகட்டிவ் மட்டும் சிந்திக்க கூடாது, அவருடைய பாசிட்டிவ் நாம் சிந்திக்க வேண்டும். அதை இன்றைக்கு நாம் தியானிக்க போறோம். அடுத்து நாம் கற்றுக்கொண்ட பகுதி இது ரூத்தின் சரித்திரத்தின் அடிப்படையில் பிள்ளைகள் சொல்லக்கூடிய வாழ்க்கையிலே நம்முடைய பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி என்ன சொல்லப்பட்டோம். ஒரு 5 4 காரியம், நான் 5 காரியம். ஒன்று ஆரோக்கியமான பிள்ளைகள் சொல்லுங்க, 2 ஆசீர்வதிக்க பிள்ளைகள், 3 அழகுள்ள பிள்ளைகள், 4 அற்புதங்களாக அடையாளங்களாக ஏசாக்கு சொன்ன பிள்ளைகள். ஐந்தாவது என்ன தியானம் செய்தோம் கடந்த வாரத்திலே? நம்முடைய குடும்பத்திலே பிள்ளைகள் எப்படி இருக்கப்பட வேண்டும்? எனக்கு மறந்துட்டு சொல்லுங்க. அடையாளங்களாக நெக்ஸ்ட் ஸ்லைட் போடுங்க.
குடும்பத்திலே எப்படி இருக்கணும்? பிள்ளைகள் வளர்ச்சி அடைகின்ற பிள்ளைகளாக இருப்பாங்க. அதுக்கு பெற்றோருடைய மாதிரியான லைஃப் நம்முடைய வாழ்க்கையிலே வேண்டும் என்பது கடந்த வாரம் வரையிலும் தியானித்த அற்புதமான பகுதி இந்த ரூத்தின் சரித்திர புஸ்தகத்தோடு தொடர்ந்து நீங்க கவனிச்சு பாருங்க. இன்றைக்கு இந்த குடும்பத்திலே மாமியார் மருமகன் என்று சொல்லக்கூடிய நிகழ்விலே நகோமியுடைய வாழ்வையும் ரூத்தினுடைய வாழ்வையும் குறைத்து முடிந்த அளவுக்கு நாம் சுருக்கமாக நாம் தியானிப்போம். இன்றைய தினத்தில் நீங்க சற்று நீங்க கவனித்து பாருங்க. ஒரு வீட்டிலே சுதந்திரமாக இருந்த மகள் இன்னொரு வீட்டில் வருகிற பொழுது குடும்பத்தை சுமக்கிற மருமகளாக மாற்றப்படுகிறார். அப்படித்தானே? இங்க மாமியார் இருக்கிறீங்க, மருமகள் இருக்கிறீங்க. குடும்பத்திலே குடும்பத்தை சுமக்கக்கூடிய குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டும், தன்னுடைய கணவனை கவனிக்க வேண்டும், பிள்ளைகளை கவனிக்கப்பட வேண்டும், குடும்பத்தை சிறப்பாக நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி சிறந்த முறையிலே ஒரு குடும்பத்தினுடைய பாரத்தை சுமக்கக்கூடிய மருமக்களாக இந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தினுடைய திருமண வாழ்வை நீங்க பாருங்க. அநேக திருமணத்துல மேக்சிமம் பாத்தீங்கன்னு சொன்னா கேக்கு வெட்டி ஆரம்பிப்பாங்க. பாத்துறீங்களா? மிகப்பெரிய ஒரு 6 அடி உயரத்துக்கு கேக் வச்சிருப்பாங்க. கேக்கை வெட்டி திருமண வாழ்வு ஆரம்பிப்பாங்க. நான் தாயத்தில் இருக்கிற ஒரு திருமணம் நடத்துகிற பொழுது அந்த இடத்துல பொதுவாக யாரு கொடுப்பாங்க? கணவனுக்கும் மனைவிக்கும் கேக் கொடுப்பாங்க இல்லையா? ஆனால் அந்த இடத்துல அங்க இருக்க தாய் மாமனுடைய வார்த்தை மதிக்கப்படும் இல்லையா? தாய் மாமனுடைய வார்த்தை மாத்தவன் சொன்னா கல்யாண வீடே இரண்டாக மாறும். பாத்துறீங்களா? ஊர்ல இந்த பகுதியில் மாமா சொல்றாங்க, மருமகள்கிட்ட சொல்லி நீ எடுத்து கேக்கை எடுத்து உன் மாமிக்கு முதல்ல கொடுன்னு சொன்னாங்க. யாருக்கு கொடுக்கணும்? மாமிக்கு கொடு. ஏன் மாமியை சமாளிச்சுன்னு சொன்னா அந்த வீடையே சமாளிக்கப்பட முடியும் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையும் அங்கே சொல்லப்பட்ட ஒரு நிகழ்வு. ஒரு காலத்துல ஐயோ மாமியார் என்று சொல்லப்பட்ட வார்த்தைகள் இன்றைக்கு ஹாய் மாமியார் என்று சொல்கிற அனுபவத்திலே இன்றைக்கு மாறி இருக்கின்றன. குறிப்பாக இந்த செய்தி வந்து மேக்சிமம் ஆக்ட் ஆகுறேன்னு சொன்னா நம்முடைய தாயத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு அதிகமாக பயன்படும். இங்க இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு அது ஆக்டா இருப்போம் தெரியாது. ஏன்னு தெரியுமா? வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க நான் ஊருக்கு போறோம், 2 மாதம் விடுமுறைக்காக செல்கிறோம், மாமியார் இருப்பாங்க, ஹாய் மாமியார்னு சொல்லுவோம் இல்லையா? கட்டிப்பிடித்து உமா கொடுப்போம், பிறப்போம், 2 சோப்பு கொடுப்போம், 2 சென்ட் கொடுப்போம். கொடுத்துட்டு வரும்போது நல்லா அன்பாக கவனிப்பாங்க, நல்ல இலை போட்டு சாப்பாடு கொடுப்பாங்க. மாமியார் மருமகள் உறவு மிக சிறப்பாக இருக்கும். வருகின்ற பொழுது கொஞ்சம் ரூபாயை கையில கொடுத்து மாமி போயிட்டு வாரேன் என்று சொல்லிவிட்டு வந்து விடுவோம். 2 மாதத்தோடு அந்த உறவு முடிந்துவிடும். ஆனால் அங்கு இருக்கிறவங்களுக்கு அந்த உறவு தினந்தோறும் மாமியார் மருமகள் சொல்லக்கூடிய வாழ்க்கை இந்த காலகட்டத்திலே தீர்க்க முடியாத பிரச்சனையாக மாறி இருக்கிற குடும்பங்கள் உண்டு. ஆனால் அதே நேரத்திலே ஒற்றுமையாக மிக மகிழ்ச்சியோடு வாழுகிற குடும்பங்களும் இந்த நாட்களிலே இருந்து கொண்டே இருக்கிறாங்க. ஆகவே இன்றைய தினத்தில் சின்ன சின்ன காரியத்திலே பிரச்சனைகள் ஆரம்பிக்க பார்த்திருக்கீங்களா? மாமியார் மருமகள் பிரச்சனை எதுவுமே கிடையாது. இந்தியா பாகிஸ்தான் அந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனை எப்படி தெரியுமா? காய்கறி வெட்டுறதுல ஆரம்பிக்கும். நீங்க பார்த்து பாருங்க, உங்களுக்கு அனுபவம் இருக்கான்னு தெரியாது. மருமகள் கொஞ்சம் பீன்ஸ் எடுத்து பெருசா வெட்டுவாங்க. மாமியார் என்ன சொல்லுவாங்க? அப்படி வெட்டக்கூடாது, சின்னதா கட் பண்ணு என்று சொல்லி. இவன் மருமகள் சொல்லுவா, என் வீட்டுல இப்படிதான் கட் பண்ணுவாங்க. அதுல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்து கொண்டே இருக்கும். இன்னொரு இடத்துல ஒரு மாமி சொல்றாங்க, என் வீட்டுல நடைபெற்ற பிரச்சனைன்னு சொன்னா ஃப்ரிட்ஜில் அவங்களுக்கு பிரச்சனை. மாமியார் சொல்றாங்க, என் மருமகள் வந்த பிற்பாடு நான் இதுவரை சுட சுட சோறு கொடுத்து கொண்டிருந்தேன், மருமகள் வந்த பிற்பாடு என்ன பண்ணாங்க, சுட வச்சு சுட வச்சு சோறு கொடுக்குறாங்க, பல ஊர்களை சேர்த்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்காங்கன்னு சொல்லி. எனக்கு புரியல என்ன ஊரெல்லாம் வச்சிருக்காங்க சொல்லி, ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேட்ட உடனே அந்த மாமியார் சொல்றாங்க, என் மருமகள் ஊட்டி வச்சிருக்காங்க, திருப்பூர் வச்சிருக்காங்க, குன்னத்தூர் வச்சிருக்காங்க, நாமக்கல் வச்சிருக்காங்க, சேலத்தை என் ஃப்ரிட்ஜில் அடக்கி வச்சிருக்காங்க. எப்படியா ஒரு ஊரை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கப்பட முடியும் என்று கேட்ட உடனே அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஊட்டி உருளைக்கிழங்கு எங்க இருக்கும்? ஃப்ரிட்ஜில் இருக்கும். குன்னத்தூர் முட்டைகோஸ் எங்க இருக்கும்? ஃப்ரிட்ஜில். சொல்லுங்க, தெரியாத போல இருக்கீங்க. ஃப்ரிட்ஜில் இருக்கும். அப்புறம் திருப்பூர் தக்காளி இருக்கு இல்லையா, அது எங்க இருக்குது? ஃப்ரிட்ஜில் தான் இருக்குது. நாமக்கல் முட்டையை பார்த்தீங்கன்னு சொன்னா அதுவும் எங்க இருக்கிறது? ஃப்ரிட்ஜில் தான் இருக்கிறது. சேலத்து மாம்பழம் அது தெரியுது இல்லையா, சேலத்து மாம்பழம் எங்க இருக்கும்? அதுவும் ஃப்ரிட்ஜில் இருக்கு. இப்படி பல ஊர்களை என் மருமகள் வந்த பிற்பாடு எல்லாவற்றையும் என்ன பண்றா, இந்த இதுல வச்சுக்கொண்டே இருக்கிறான் என்று சொல்கிற வார்த்தை. இப்படிதான் சின்ன சின்ன காரியத்திலே பிரச்சனைகள் ஆரம்பிக்கக்கூடிய தன்மையாக இருந்து கொண்டே இருக்கின்றன. எரேமியா தீர்க்கதரிசியிலே ஒரு வசனம் உண்டு, அதை படித்துவிட்டு ரூத்துடைய சரித்திரத்துக்கு நாம் வருவோம். எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 2ஆம் அதிகாரம். இன்றைக்கு தொழுகையிலே முதன் முதலில் படிக்கிற வசனம் இதுதான். எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் முதல் 2 வசனம் வரை படிங்க.
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டானது.
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி,
அவர், நீ போய் எருசலேமின் செவிகள் கேட்கும்படி கூப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னவென்றால், விதைக்கப்படாத
அந்த வார்த்தை கவனிங்க, விதைக்கப்படாத தேசமாகிய வனாந்தரத்திலே நீ என்னை பின்பற்றி வந்த
வனாந்தரத்திலே நீ என்னை பின்பற்றி வந்த உன் இளவயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கிருந்த நேசத்தையும் நினைத்திருக்கிறேன்.
உன் இள வயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கிருந்த நேசத்தையும் நினைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிற வார்த்தை. நல்லா கவனிங்க. நீ விதைக்கப்படாத தேசமாகிய வனாந்தரத்திலே நீ என்னை பின்பற்றி வந்த உன் இள வயதின் பக்தி. இந்த குடும்பத்தையும் சரி நம்முடைய சபையிலே நம்முடைய பக்தியும் இணைத்து நான் இன்றைக்கு முடிப்பேன். கவனிங்க, நம்முடைய இள வயதின் பக்தி என்று சொல்கிற பொழுது ஆண்டவர் ரட்சிக்கப்பட்ட இல்லைன்னு சொன்னா கர்த்தர் சமூகத்தில் ஆராதிக்கிற பொழுது ஆதி காலத்தில் கொண்டிருந்த அன்பு எப்படி இருக்கோ ஆண்டவர் சமூகத்தில் முழங்கால் படிப்போம், ஜெபிப்போம், திருமுறை படிப்போம், இந்த அன்பிலே நிலைத்து நிற்போம். நாட்கள் செல்ல செல்ல இந்த காரியங்கள் என்ன செய்யும்? குறைந்து கொண்டே வரும். இள வயதுடைய பக்தி என்ன செய்யும்? குறைத்து கொண்டே வரும். இது ஒரு பக்கம் இருக்கிற பொழுது அடுத்து கவனித்து பாருங்க, நீ வாழ்க்கை பட்ட பொழுது உனக்கு இருந்த நேசத்தையும் நினைத்திருக்கிறேன். வாழ்க்கை பட்ட பொழுது என்ன சொன்னால் நீங்க கவனித்து பாருங்க, திருமணமான முதல்ல முதல்ல புதுசுல உங்களுடைய வாழ்வு நம்முடைய வாழ்வு எப்படி மிக அன்பாக இருப்போம் இல்லையா? திருமணம் பார்க்கிறது யாரு? அப்பா அம்மா பார்ப்பாங்க. ஆனால் அந்த மாமியார் அந்த சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு வரக்கூடிய மருமகள் என்னை பிரித்து விடுவாளோ, என் பையனிடத்திலிருந்து என்னை பிரித்து விடுவாளோ என்று சொல்லக்கூடிய ஐயப்பாடு குடும்பத்திலும் இருக்கும். வாழ்க்கை பட்ட பொழுது உனக்கு இருந்த அந்த நேசம் முதல் முதல்ல இருக்கக்கூடிய அந்த அன்பு, முதல் முதலே இருந்த நேசம் நாட்கள் செல்ல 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 குடும்ப உறவுகள் என்ன செய்கிறது? குறைந்து கொண்டே வருகிறது. அன்றைக்கு இருந்த அந்த நேசம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா? அன்றைக்கு இருந்த என் மனைவி மேல நேசம் என் வாழ்க்கையில் இன்றைக்கு இருக்கிறதா? என் கணவன் மேல அன்றைக்கு முதல் முதல்ல இருந்த அந்த நேசம் பாசம் இன்றைக்கு இருக்கிறதா? என் மாமா மாமியார் மேல இருக்கக்கூடிய அன்றைக்கு இருந்த முதல் முதல்ல இருந்த நேசம் பாசம் இன்றைக்கு நாட்கள் செல்ல செல்ல என் வாழ்க்கையிலே இருக்கிறதா? இதான் எரேமியாவுக்கு சொல்றாங்க, அன்றைக்கு இருந்த வாழ்க்கை பட்ட பொழுது உனக்கு இருந்த நேசத்தை நினைத்திருக்கேன் என்று கர்த்தர் சொல்றாங்க. இன்றைக்கு இந்த செய்தியை முடிக்கிற பொழுது ஒரு விஷயம், இந்த வார்த்தையை எண்ணி பார்க்க வேண்டும். அன்றைக்கு இருந்த நேசம் இன்றைக்கு என் வாழ்க்கையிலே, அன்றைக்கு இருந்த பக்தி இன்றைக்கு என் வாழ்க்கையிலே இருக்கிறதா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்போ ரூத்துடைய சரித்திரத்தை வாங்க. இந்த நிலைமையிலே அருமையான ரூத்துடைய சரித்திர புஸ்தகத்திலே நகோமி என்று சொல்லக்கூடிய மாமியாரையும் ரூத் ஓர்பாள் என்று சொல்லக்கூடிய மருமகளையும் குறித்து மிகவும் தெளிவாக இதிலே சொல்லப்பட்ட வார்த்தைகள். இதிலே பல காரியங்கள் இருக்கிறன. சுருக்கமாக சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபையும் தருவாராக. முதலாவது மாமியாருடைய கேரக்டரை குறித்து ஏற்கனவே நகோமியுடைய நெகட்டிவ் நாம் தியானம் செய்தோம். இன்றைக்கு நகோமியுடைய அந்த பாசிட்டிவான காரியத்தை குறித்து ஒரு 2-3 காரியங்களை நான் சொல்லித்தர சுருக்கமாக சொல்றேன். நீங்க படித்திருப்பீங்க, உங்களுக்கு புரியும், கவனித்து பாருங்க. முதல் காரியம், நகோமி தன்னுடைய மருமக்களுடைய நலனை விரும்பின அருமையான மாமியார். தன்னுடைய மருமக்களுடைய நலனை விரும்பின மாமியார், mother in law who wanted the welfare of the daughter in law. தன்னுடைய மருமக்களுடைய நலனை விரும்பின அருமையான இந்த மாமி. இன்னைக்கு படிக்கேட்ட வசனத்திலே 8, 9 படிங்க.
நகோமி தன் இரண்டு மருமக்களை,
இரண்டு மருமக்களை நோக்கி,
நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்கள்,
நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்கள், மரித்து போனவர்களுக்கும்
மரித்து போனவர்களுக்கும்
எனக்கு நீங்கள் தயவு செய்தது போல
எனக்கும் நீங்கள் தயவு செய்தது போல கர்த்தர் உங்களை தயவு செய்வாராக.
கர்த்தர் உங்களுக்கும் தயவு செய்வாராக. கர்த்தர் உங்கள் இருவருக்கும்
கர்த்தர் உங்களை இருவருக்கும்
பாக்கியம் புருஷனுடைய வீட்டிலே நீங்கள் சுகமாய்
சுகமாய் வாழ்ந்திருக்க செய்வாராக என்று சொல்லி அவர்களை முத்தமிட்டால் அப்பொழுது சத்தமிட்டு அழுதாங்க.
அவர்களை முத்தமிட்டார். அப்பொழுது அவர்கள்
கவனிங்க, நகோமிக்கு இரண்டு மருமக்கள் ஏற்க சொல்லி இல்லையா? யாரெல்லாம் ஓர்பாளும் ரூத்தும் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பிள்ளைகளும் இறந்து போனாங்க. சற்று யோசித்து பாருங்க, இன்றைக்கு பல இடங்களிலே பல குறைவுகள் ஏற்படுகிறதுன்னு சொன்னா பிரச்சனை வருகிற காரணம் என்ன தெரியுமா? ஒரு மருமகள் வீட்டுல வந்த பிற்பாடு என்ன சொல்லுவாங்க? அந்த வீடுடைய நன்மைகள் இருந்தால் என் மருமகள் வந்த என்ன சொல்லுவாங்க? சொல்லுவீங்களா? கேட்கல. மருமகள் வந்த ராசின்னு சொல்லுவாங்க. என் மருமகளுடைய ராசி, என் மருமகளுடைய பாக்கியம், என் பிள்ளைகள் நன்றாக இருக்கிறாங்கன்னு சொல்லி. ஆனால் வீட்டுல சின்ன சின்ன குறைவுகள் ஏற்பட என்ன சொல்லுவாங்க? லாயக்கே இல்லாத மருமகன் சொல்லுவாங்க. பாத்துறீங்களா? இவ வந்துனா இவன் வீட்டுல காலடி வச்சா என் வீட்டிலுடைய நன்மைகளை இழந்து போனோம். இந்த நகோமி குடும்பத்தை என்ன நன்மை இழந்து போனாங்க?
ரெண்டு பிள்ளைகளும் யாரெல்லாம்? மக்லோனும் கிலியோனும் என்ன பண்ணாங்க? இறந்து போயிருக்காம். அந்த சூழ்நிலையிலே ஒரு மாமியாராக இருந்து என்ன சொல்லியிருக்க வேண்டும்? நீங்க வந்ததுனாலதான் என்னுடைய பிள்ளைகள் இறந்து போனாங்க என்று சொல்லி பல வார்த்தைகள் டேஷ் கோடிட்டு எடுத்து நேர்ப்போன்னு சொல்லி வைத்துக் கொள்ளுங்களேன், என்ன சொல்லுவாங்க? அப்பேற்பட்ட நிலைமையில இந்த மாமியார் சொல்றாங்க, என் மக்களையும் என் மருமக்களை நீங்க இருவரும் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்க, மரித்து போனோருக்கும் எனக்கு நீங்கள் தயவு செய்து போல கர்த்தர் உங்களுக்கும் தயவு செய்வாராக என்று சொல்லி தன்னுடைய மருமக்களையும் குறைத்து மிக பாசமாக அவருடைய நலத்தை விரும்பின மாமியாராக இந்த நகோமி இருந்தாம் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய மாமியார்களுக்கு சொல்ற, நம்முடைய பிள்ளைகளுடைய நலத்தை எந்த நிலைமையில் வந்தாலும் மருமக்களுடைய நலத்தை விரும்புகிற மாமியார்களாக ஒவ்வொரு நாளும் இருக்கப்பட வேண்டும். ஆனா இன்றைக்குரிய சூழல் நான் சொல்றேன், கேட்ட வார்த்தை தான் பல இடங்களில் சொல்லுவாங்க, நான் போகிற வீட்டுல, திருமணமாகி போகிற வீட்டுல மாமியார் இருக்கவே கூடாது அப்படி சொல்லக்கூடிய அநேக பிள்ளைகள் இருக்கிறாங்க. தப்பு. என் போகிற வீட்டுல என் மாமியார் போட்டோவாக தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா மாமியார் இறந்திருக்க வேண்டும், மாமியார் வீட்டுல இருக்கக்கூடாது என்று சொல்லி பெற்றோரே பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட நிலைமையில சொல்கிற வார்த்தையும் இருந்து கொண்டே இருக்கின்றன. நம்முடைய வார்த்தையும் இன்றைக்கு எப்படி இருக்கின்றன? ஒரு வேடிக்கையான ஒரு நிகழ்ச்சி ஒன்று உண்டு. ஒரு வீட்டுல ஒரு மாமியார் இறந்து போறாங்க. இறந்து போன மாமியாருக்கு அந்த இறுதி அடக்க நிகழ்வு எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறன. மருமகள் பக்கத்தில் இருந்து அழுது கொண்டே இருக்கிற மாமி போயிட்டீங்களே என்று சொல்லி அழுது கொண்டே இருக்கிறாங்க. பெட்டியில வைத்துக் கொண்டு என்ன பண்றாங்க, 4 பேர் பெட்டியை தூக்கிட்டு நடந்து செல்றாங்க. செல்லுகிற வழியில, அடக்கம் பண்ண செல்லக்கூடிய வழியில ஒரு சாய்ந்திருக்கக்கூடிய போஸ்ட் தூண் ஒன்று இருக்கிறது. அந்த தூண்ல என்ன பண்ண, பெட்டி இடிக்கிறது தெரியாம. இடித்த உடனே செத்திருந்த மாமி என்ன பண்றாங்க, உயிரோடு எழும்புறாங்க. கதை தான் சரிங்களா. இடித்த உடனே மாமி எழும்புறாங்க. எல்லோரும் ஆச்சரியப்படுறாங்க, ஐயோ மாமி எழும்பிட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, மாமியை கொண்டு வீட்டுக்கு கொண்டு போறாங்க. 6 மாதம் மாமி வாழ்ந்தாங்க. மறுபடியும் இறந்து போனாங்க. அதே நிகழ்வு அடக்கார நிகழ்வு நடைபெறுகிறது. மருமகள் பக்கத்தில் அழுது கொண்டிருக்கிறாங்க. பெட்டியை தூக்கிட்டு போறாங்க. இப்ப என்ன பண்றாங்க, மருமகள் ஓடோடி போய் அதே சாய்ந்த தூணு பக்கத்துல போய் நின்று, தம்பிகளா பசங்களா பார்த்து கொண்டு போங்க, மறுபடியும் இடிச்சிடாதீங்க, தம்பிகளா பார்த்து கொண்டு போங்க, மறுபடியும் இடிச்சிடாதீங்க, இடிச்சா மறுபடியும் மாமி எழும்பி வருவாங்க, இன்னொரு 6 மாசம் அவங்க கூட வாழ வேண்டியிருக்கிறேன்னு சொல்லி நகைச்சுவை இருக்கலாம். ஒருவேளை இன்றைக்கு இந்த நினைப்பு தான் இன்னைக்கு அநேக குடும்பங்களிலும் இருந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு காலத்திலே என்னை என் மாமியார் கொடுமைப்படுத்தினான், அப்ப நான் என் மருமக்களை கொடுமைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணமும் அநேக குடும்பங்களிலும் இருக்கின்றன. ஆனா இந்த நகோமியுடைய சரித்திரம், ரூத்துடைய சரித்திரம் கற்றுத்தரக்கூடிய முக்கியமான வார்த்தையும் தன்னுடைய மருமக்களுடைய நிலைமையை நலனை மிக விரும்பின அருமையான மாமியாக நகோமியுடைய வாழ்வு இருக்கின்றன. இரண்டாவதாக நகோமி இல்ல மாமியுடைய இன்னொரு கேரக்டர் பார்த்துன்னு சொன்னா, தன்னுடைய மருமக்களுக்கும் தன்னுடைய வாழ்வை பகிர்ந்து கொண்ட மாமியாராக இருக்கிறாங்க. Mother in law who share her life with her daughter in law. தன்னுடைய மருமக்களுக்கு தன்னுடைய வாழ்வை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அனுபவம். இந்த 8, 9, 10, 11 ஆகிய 12 வசனங்கள் நீங்க படித்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது தெரியும். தன்னுடைய நிலைமையை குறித்து, தன்னுடைய வாழ்வையும் குறித்து ஒவ்வொரு நேரமும் தன்னுடைய மருமக்களுக்கு தன் வாழ்வையும் குறித்து தன்னுடைய எண்ணத்தை குறித்து மிகவும் தெளிவாக நகோமி இந்த ரெண்டு மருமக்களுக்கு பகிர்ந்து கொண்டு சொல்லக்கூடிய வார்த்தை, என் மக்களே, நீங்க இருவரும் உங்கள் தாய் வீட்டு போங்க, இனிமேல் எனக்கு பிள்ளைகள் பிறந்தாலும் அந்த பிள்ளைகள் வளர்ந்து உங்கள் வாழ்க்கைப்படும்படியாக நடக்காத ஒரு காரியம், அதனால நீங்க என்ன பண்ணுங்க, உங்க வீட்டுக்கு திரும்பி போங்க என்று சொல்லி தன்னுடைய அத்தனை நிலைமைகளையும் தன்னுடைய மருமக்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறதான ஒரு வாழ்வு இந்த மாமியாருக்கும் காணப்பட்டன. எத்தனை குடும்பத்திலே இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அனுபவங்கள் இருக்கின்றன. அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா மருமகள் வந்தா பேச மாட்டாங்க. மருமகள் வீட்டில் வருகிற போல மாமியார் அப்படி கட்சிப்பா இருப்பாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க. ஒன்றாக இருக்கக்கூடிய இடம் எது தெரியுமா? சீரியல் பார்ப்பாங்க இல்லையா, அந்த இடம் மட்டும்தான் மாமியார் மருமகளோ ஒன்றாக இருப்பார்களே தவிர மற்ற இடத்துல எலியும் பூனையும் அந்த கீரியும் பூனையுமா இருந்து கொண்டே இருப்பாங்க, பாம்பும் கீரியுமா இருந்து கொண்டே இருப்பாங்க. அவர்களுடைய வாழ்க்கையிலே யாருமே யாருக்குடைய சேர் பண்ண மாட்டாங்க. சேர் பண்ணாத நிமித்தமாக குடும்பத்தினுடைய விரிசல்கள் அதிகரிக்குமே தவிர குடும்பத்திலே பிரச்சனைகள் குறையாது. இந்த இடத்திலே பாருங்க, தன் வாழ்வை பகிர்ந்து கொண்ட நகோமி தன்னுடைய நிலைமை, தன்னுடைய எண்ணம், தன்னுடைய சிச்சுவேஷன் எல்லாவற்றையும் மிகவும் தெளிவாக பகிர்ந்து கொள்றாங்க. அதன் மூலமாக அவருடைய உறவுகள் இன்னும் வலுப்பட்டன என்று பார்க்கின்றோம். மூன்றாவதாக நகோமிக்கு காணப்பட்ட இன்னொரு குணாதிசயம் என்னவென்று சொன்னால், தன்னுடைய மருமக்களுக்கு தன்னுடைய ஆலோசனை சொன்ன மாமியாராக இருக்கிற mother in law who gave her advice her daughter in law, தன்னுடைய மருமக்களுக்கு ஆலோசனை சொல்றாங்க. இதுல கூட இன்னைக்கு குடும்பங்களிலே பிரச்சனை வரும். என்ன தெரியுமா? அவங்க சொல்லி நான் கேட்க வேண்டுமா? ஒரு மாமியார் சொல்லி நான் எப்படி கேட்பது, நான் இன்னைக்கு படித்திருக்கிறேன் என்று சொல்லி அநேக மருமக்களும் தவறு இழைக்கிறாங்க. அன்பர்களே, இந்த நகோமி சொல்லக்கூடிய மாமியார் தன்னுடைய மருமக்களுக்கு மிக சிறப்பான ஆலோசனை சொல்லுகிற அனுபவங்கள். அந்த ஆலோசனை எப்படி இருக்கிறது தெரியுமா? அவரை எப்படி கூப்பிடுறாங்க? மகளே என்று கூப்பிடக்கூடிய அனுபவங்கள். இதான் சொல்லுவாங்க, மருமக்கள் மகள் என்று சொல்ற அனுபவத்திலே பார்த்தால் குடும்பத்திலே பிரச்சனை இருக்காது. ஒரு குடும்பத்திலே பாருங்க, மகள் கையிலிருந்து ஒரு டம்ளர் கீழே தவறி விழுந்தால் ஐயோ தெரியாம விட்டுட்டான் என்று சொல்லுவாங்க இல்லையா? மகள் கையிலிருந்து டம்ளர் கீழே விழுந்தா தெரியாம விட்டுட்டால். அதே நேரத்துல தன்னுடைய மருமகள் கையிலிருந்து ஒரு டம்ளர் கப்பு விழுந்தா என்ன சொல்லுவாங்க? கண் எங்க வச்சிருக்க, கையா இப்படி வச்சிருக்க, யாரை நினைச்சிட்டு இருக்க, இப்படி பல கேள்வி கேட்பாங்க. மகளுக்கும் ஒரே செயல், மருமக்களுக்கும் மகளுக்கும் வித்தியாசம் அந்த வார்த்தை இருக்கிறது. அதான் அந்த கற்றுக்கூடிய உண்மை என்ன தெரியுமா? இந்த பிள்ளைகளுக்கு, இந்த மருமக்களுக்கு இந்த நகோமி சொல்லக்கூடிய வார்த்தை என் மகளே, என் மக்களே என்று சொல்லி அழைப்பு கேட்கக்கூடிய வார்த்தை. இதே கூட திருமலை படித்து பார்த்தீங்கன்னு சொன்னா 7 இடத்திலே இந்த வார்த்தைகள் அதிகமாக வருவதை பார்க்கப்பட முடியும். 7 இடத்திலே மகளே இல்ல மக்களே, மருமக்களை குறித்து மகளே என்று சொல்கிற வார்த்தைகள் ரூத்தின் சரித்திர புத்தகத்தில் காண முடியும். அந்த வசனத்தை நான் சொல்றேன், கவனித்து பாருங்க. ரூத் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் பார்க்கிற பொழுதும் அதுல முதல் வார்த்தை என் மக்களே என்று சொல்லி நகோமி அழைப்பாங்க. ரூத் 1ஆம் அதிகாரம் அவனுடைய 12ஆம் வசனத்தை அதே வார்த்தையை சொல்லுவாங்க, என் மக்களே என்று சொல்லி அழைக்கூடிய வார்த்தை இருக்கிறது. ரூத் 1ஆம் அதிகாரம் அவனுடைய 13ஆம் வசனத்திலும் அவனுடைய 4வது வரியிலே என் மக்களே என்று சொல்லி அழைக்கூடிய வார்த்தையும் இருக்கிறது. ரூத் 2ஆம் அதிகாரம் அவனுடைய 2வது வசனத்துடைய கடைசி வரியை கவனிங்க, அதற்கு இவன் என் மகளே போ என்று சொல்லக்கூடிய வார்த்தையும் இருக்கிறது. ஐந்தாவதாக ரூத்தினுடைய புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் அவனுடைய முதல் வசனத்திலே தன் மாமியாகிய நகோமி அவளை நோக்கி என் மகளே என்று சொல்லி ரூத்தை அழைக்கக்கூடிய செய்தி இருக்கிறது. ரூத் 1ஆம் அதிகாரம் 16 and 18 ஆகிய வசனங்களிலும் இந்த வார்த்தையும் இருப்பதை நீங்கள் கவனிக்கப்பட முடியும். சாரி, 3ஆம் அதிகாரம் சரிங்களா? கடைசி உள்ள ரெண்டுமே ரூத் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், ரூத் 3ஆம் அதிகாரம் 18ஆம் ஆகிய வசனங்களிலே இந்த என் மகளே என்று சொல்லி 16 கவனித்து பாருங்க. அவள் தன் மாமியாரிடத்திலே வந்த போது அவள் என் மகளே என்று அழைக்கிறாங்க. 18 அப்பொழுது அவள் என் மகளே என்று சொல்லி, அப்போ ஒரு மாமியார் தன்னுடைய மருமக்களை மகளே என்று அழைக்கக்கூடிய அந்த ஒரு பாசம், ஒரு அன்பு இந்த அந்த மருமகள் மாமியார் வாழ்க்கையிலே காணப்பட்டன என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே அருமையான மாமியாருக்கு சொல்கிறேன், உங்களுடைய மருமக்களை எப்படி அழைக்கிறீங்க? அந்த பாசம் இருக்கிறதா? நான் படிக்கிட்ட நற்செய்தி பகுதியிலும் இயேசு கிறிஸ்து கற்றுத்தருகிற பாடம் அன்பாக இருக்கப்பட வேண்டும் என்று சொல்லி யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்திலே அந்த அன்பின் நிமித்தமாக குடும்பத்தை கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு மிக தெளிவாக கற்றும் தந்திருக்கிறாங்க. இந்த நகோமி தன்னுடைய ரூத்தை மிக சிறப்பாக வழி நடத்தி ஆலோசனை சொல்கிற அனுபவங்கள். ஓர்பாள் வந்து முத்தமிட்டு செல்கிறாங்க. ஆனா ரூத் என்ன செய்யறாங்க? அவன் சொல்லக்கூடிய வார்த்தை நான் படித்தேன் 16 17 1 16 17, நான் உம்மோடு கூட வருவேன் என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு நாங்க ரூத் அவரை பின்பற்றி செல்கிற பொழுது அவளுக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன காரியம் செய்ய வேண்டும், எப்படி செய்தால் நலமாக இருக்கும் என்று சொல்லி இந்த நகோமி ரூத்தினிடத்திலே என் மகளே என்று சொல்லி அழைத்து 3ஆம் அதிகாரத்தினுடைய முதல் வசனத்திலிருந்து அவர் செய்ய வேண்டிய காரியத்தை சொல்லிக் கொடுக்கிறாங்க. அப்படியே செய்த இந்த ரூத்துடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டது. இந்த மருமகள் ஆசீர்வதிக்கப்படுகிற பொழுது யார் ஆசீர்வதிக்கப்பட்டா? மாமியார். அல்லேலூயா, அல்லேலூயா. மருமகள் ஆசீர்வதிக்கப்பட்டால் மாமியாரும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. இதுதான் உண்மை. நான் என்னைக்கு திருமணமாகின்ற பொழுதே சொல்லிவிடுவாங்க, ஏய் மாமியார் கையில போட்டுக்கா, என் மருமகள் கொஞ்சம் கடினமா இருப்ப பாத்துக்கோ, அதனால ஒதுக்கி வச்சுக்கோ. இப்படிப்பட்ட வார்த்தை அல்ல. ஒரு மருமகள் ஆசிரமம் இருந்தால் மாமிக்கு லாபம், குடும்பத்துக்கு லாபம். அதே போன்று ஒரு மாமியாருடைய ஆலோசனை, அவங்க குடும்பத்தை என்ன நடத்தணும், சிறப்பாக நடத்த வேண்டும் என்று எதிர்பார்ப்பாங்க தவிர குடும்பம் சின்னப்பன் ஆகணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க.
கர்த்தருடைய வார்த்தை தருகிற உண்மையான அனுபவங்க. இந்த மாமியார் நன்றாக இருந்தால் மருமக்களும் பிள்ளைகளும் நிறைவாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பதற்கு இவருடைய சரித்திர புஸ்தகம் நமக்கு மிகவும் தெளிவான ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து கொண்டே இருக்கின்றன. கடைசியாக இன்னொரு காரியத்தை கூட தியானித்து மாமியாருடைய பகுதியை நிறைவு செய்து மருமகள் வருகின்ற வாரத்தை நாம் தியானம் செய்வோம். இந்த இடத்துல பாருங்க, மாமியார் மருமகள் உறவினை பார்த்தீங்கன்னு சொன்னா முறுமுறுப்புக்கும் இடம் கொடுக்காத வாழ்வாக இருந்தன. ரெண்டு பேருக்கும் முறுமுறுப்புக்கு இடம் கொடுக்கவே இல்லை. பிள்ளைகள் இறந்து போறாங்க, அந்த இடத்துல முறுமுறுப்பு இல்லை. உங்க வீட்டுல வந்த பிற்பாடு என் வாழ்க்கை கெட்டு போயிட்டு என்று சொல்லி முறுமுறுப்பு இல்லாமல் வாழ்ந்த இந்த ரூத்துடைய சரித்திரம் நகோமியுடைய வாழ்வாக இருந்து கொண்டே இருக்கின்றன. பிள்ளைகள் மருமக்கள் வந்தாங்க இல்லையா, இவளை குறித்தும் எந்த விதமான முறுமுறுப்பு வார்த்தைகள் நகோமி பயன்படுத்தவில்லை. எல்லா இடத்திலும் என் மக்களே என் மகளே என்று சொல்லி அழைக்கக்கூடிய அனுபவத்திலும் நகோமியுடைய வாழ்க்கையும் இருந்தன என்று சொல்லி இறைவனுடைய வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக இந்த ரூத்துடைய சரித்திர புஸ்தகத்திலே நாம் கற்றுக்கொள்ளப்பட முடியும். எல்லா இடத்திலும் இந்த 4 அதிகாரத்தின் திரும்ப திரும்ப படித்து பாருங்க. நகோமியுடைய வார்த்தை மருமக்களை குறித்து சொல்கிற பொழுது மிக சிறப்பாக மிக நேர்த்தியாக எல்லா இடத்திலும் இந்த மக்களை போல் தன்னுடைய மகளை போன்று நேசித்த மாமியாராக, முறுமுறுப்பு இல்லாமல் நேசித்த மாமியாராக இருந்தாள் என்று பார்க்கின்றோம். அவருடைய ஒரு விளைவுதான் 4ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியிலே ரூத் போவாசுக்கு திருமணம் நடைபெறுகிறது. நடைபெற்ற பிற்பாடு அவங்களுக்கு ஒரு குழந்தையும் கிடைக்கிறது. அதுக்கு ஓபேத் என்று பெயர் வைக்கிறாங்க. குறிப்பாக அந்த காலகட்டத்தில் காணப்பட்ட ஒரு நிகழ்ச்சி என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா, சட்டப்படியாக அந்த மருமக மூத்தவங்க இறந்து போனான்னு சொன்னா மூத்த பிள்ளையுடைய பெயரை தங்களுடைய பேர பிள்ளைகள் வைக்க வேண்டுமாம். அந்த இடத்துல கூட எதுவுமே பேச வண்ணமாக ஓபேத் என்று சொன்னால் ஆராதிப்போர் என்று சொல்லக்கூடிய பெயரை வைக்கிறாங்க. அந்த பிள்ளையும் கரத்திலே வாங்கி வளர்க்கும் தாயாக யார் மாற்றப்பட்டாம்? இந்த மாமியார் மாற்றப்பட்டாங்க என்று சொல்லி ரூத்துடைய புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் அவனுடைய 16ஆம் வசனத்தை நாம் சேர்ந்து படித்து நிறைவு செய்வோம். ரூத் 4:16 நகோமி அந்த பிள்ளையும் எடுத்து தன் மடியிலே வைத்து அதை வளர்க்கிற தாயாக மாற்றப்பட்டாம் என்று சொல்லி இறைவனுடைய வார்த்தையின்படியாக மருமக்களை ஆசீர்வதித்த இந்த மாமியார், மருமக்களுக்கு நன்மைகளை நினைத்த மாமியார், மருமக்களுக்கு நல் ஆலோசனை சொன்ன இந்த மாமியார் தன் வாழ்விலையும் தன்னுடைய பேரபாக்கியத்தை பெற்றுக்கொண்டு அந்த பிள்ளைக்கு வளர்க்க தாயாக மாறி தன் வாழ்விலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாம் என்று சொல்லி கற்றுக்கொண்டு அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான மாமியார்களுக்கு என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகள் சற்று எண்ணி பாருங்க. தாயத்தில் போகிற பொழுது உங்களுடைய மாமியாருடைய அந்த நேசம் அது வேஷமாக இருக்கக்கூடாது. அந்த வேஷம் என்ன சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அதை கிருபை வருகின்ற வார்த்தையில் நாம் தியானம் செய்வோம். மருமக்கள் அந்த வேஷதரமாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளை தியானம் செய்வோம். வேஷமாக இருக்கக்கூடாது. ஆண்டு தந்த குடும்ப உறவுகள் எரேமியா 2:2 வசனத்தை கூட தியானித்து பாருங்க. ஆதியிலே கொண்ட அன்பு, அந்த அன்பில் அந்த நேசத்திலே நம்முடைய குடும்ப உறவுகளை கட்டுகின்ற பொழுது கர்த்தர் தந்த குடும்பத்திலே இன்னும் நன்மைகளை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லக்கூடிய.